கொத்மல ரம்போட கரண்டியல்ல பகுதியில் நடந்த விபத்துல உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் 21ஆக அதிகரித்திருப்பதாக போலீசார் தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இன்னைக்கு இந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை நாட்டுக்குள் ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில மிகப்பெரிய சோகத்தையும் அது உருவாக்கி இருக்கிறது. உயிரிழந்த 21 பேரிலே 5 பெண்களும் 21 ஆண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கத்தரகமையிலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் செல்கின்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் தான் இவ்வாறு காலை 4:30 மணிக்கு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அந்த பஸ்ஸிலே 75க்கும் அதிகமானவர்கள் குறித்த அந்த நேரத்திலே பயணித்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். அதிலேதான் 21 பேரினுடைய உயிர் இப்பொழுது பிரிந்திருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு அன்னையர் தினத்தையொட்டி வாழ்த்துக்கள் எல்லாம் ஒரு பக்கம் பகிரப்பட்டு வந்த நிலையில தான் இந்த விபத்திலே ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை ஏந்தி இருக்கின்ற புகைப்படம் நாடளாவிய ரீதியிலே மிகப்பெரிய அளவிலே வைரலாகி இருந்தது. எவ்வாறாயினும் இந்த சம்பவம் எங்களுக்கு எத்தனையோ படிப்பினைகளை ஏற்படுத்தி தருகிறது. குறிப்பாக இந்த சம்பவம் நடைபெற்ற பொழுது சம்பவ இடத்திற்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன மற்றும் போக்குவரத்து பிரதியமைச்சரான டாக்டர் பிரசன்ன போன்றவர்கள் சென்று அந்த மக்களினுடைய துயரிலே சம்பவ இடத்திலேயே அந்த துயரிலே பங்கு கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான அடிக்கடியான விபத்து சம்பவங்கள் நமக்கு எத்தனையோ படிப்பினைகளை தருகின்றன, எத்தனையோ விடயங்களை நமக்கு ஞாபகப்படுத்துகின்றன. ஆனால் அது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்பது எப்படி இடம்பெறுகிறது என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய ஒரு இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அந்த குடும்பத்தோடு தன்னுடைய சோகத்தை பகிர்ந்து கொள்வதாக கூறுகிறார். நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை கரண்டியல்ல பகுதியில் இன்று காலை நடந்த பஸ் விபத்து பற்றிய செய்தியை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். நாட்டில் தினமும் அதிகரித்து வரும் வீதி விபத்துகள் குறித்து அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தியுள்ளது. இதுபோன்ற விபத்துக்களை தடுப்பதற்கான நிரந்தர திட்டத்தை வகுப்பதற்கு அரசாங்கம் தற்பொழுது மும்முரமாக செயற்பட்டு வருகிறது. தற்பொழுதுள்ள சட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் சாரதிகளின் மனப்பான்மையை மேம்படுத்துவதன் மூலமும் இவ்வாறான விபத்துக்களை கணிசமாக குறைக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதற்காக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் ஏற்கனவே ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை நடந்த இந்த கொடூரமான வீதி விபத்தில் உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க சகல தொடர்புடைய மருத்துவமனைகளையும் தயார்படுத்தவும் இது தொடர்பான தேவையான அனைத்து எதிர்கால நடவடிக்கைகளை எடுக்கவும் பாதுகாப்பு படையினருக்கும் சுகாதாரத்துறைக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி என்ற வகையிலேதான் அந்த ஆழ்ந்த இரங்கல் செய்தி பதிவிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த விபத்திலே உயிரிழந்த ஒவ்வொரு நபருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வரை, 1 மில்லியன் ரூபாய் வரை நட்டையீடாக அவர்களுக்கு வழங்கப்படும் என்ற தகவல்களையும் போக்குவரத்து பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன தெரிவித்திருக்கிறார். எவ்வாறாயினும் இந்த விபத்திலே காயமடைந்தவர்கள் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் கம்பள வைத்தியசாலை, கொத்மல வைத்தியசாலை, நுவரெலியா வைத்தியசாலை, பேராதனிய வைத்தியசாலை என பல வைத்தியசாலைகளிலே இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அந்த ஒவ்வொரு நபரும், பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் மீண்டு வர வேண்டும். அதற்காக எங்களுடைய பிரார்த்தனைகளை நாங்கள் செய்வோம். ஏனென்றால் இப்படியான விபத்துக்கள், இப்படியான அதிர்ச்சி தரக்கூடிய விபத்துக்கள் என்பது தவிர்க்க முடியாதவைகள். இல்லைனா இப்படியான விபத்துக்கள் எப்பொழுதுமே துரதிர்ஷ்டவசமானவை. அவற்றை தடுப்பதற்காக வேண்டி போக்குவரத்து பிரிவாக இருக்கலாம், அரச மட்டத்திலான அதிகாரிகளாக இருக்கலாம், எல்லோரும் சேர்ந்து பல்வேறு முயற்சிகளை செய்கிறார்கள். ஆனால் அவைகள் தொடர்ச்சியாக நடந்த வண்ணம் தான் இருக்கின்றன. ஏனென்றால் இங்கே ஓடுகின்ற அநேகமான 100க்கு 90% வீதமான பஸ் வண்டிகள் என்பது பஸ் வண்டிகளே கிடையாது. லொரிகளினுடைய என்ஜின், அதுக்கான செசி மாற்றப்பட்டிருக்கிறதே தவிர, இல்லைன்னா அதுக்கான கோப்பு மாற்றப்பட்டிருக்கிறதே தவிர அவை பஸ் வண்டிகள் அல்ல. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தற்பொழுதைய அரசாங்கம் முழுமையாக இந்த போக்குவரத்து கட்டமைப்பை நாங்கள் மாற்றி அமைப்போம் என்ற வகையிலே மக்களுக்கு பஸ்கள் தேவை, பஸ்களை நாங்கள் வழங்குகிறோம் என்ற கோணத்திலே மிகப்பெரிய நிதியை அதற்காக ஒதுக்கி இருக்கிறார்கள். எனவே இந்த துருப்பிடித்திருக்கின்ற, ஒடுங்கி போயிருக்கின்ற இந்த போக்குவரத்து கட்டமைப்பை நாங்கள் ஒரே நாளையிலோ ஒரே மாதத்திலோ 6 மாதத்திலோ மாற்றிவிட முடியாது. அதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும். எனவே மக்களுக்கு சரியான போக்குவரத்து வசதிகள் அமைந்தால் இவ்வாறான விபத்துகளை தவிர்ப்பதற்கு அது பெரும் உதவியாக இருக்கும். அதற்காக அரசாங்கம் கரிசனை காட்டி இருக்கிறது என்பது மிகப்பெரிய வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம். எனவே அடுத்த கட்ட நகர்வுகளை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதியாக உயிரிழந்த 21 பேருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கிறோம். அதே நேரம் காயமடைந்த அத்தனை பேரும் அவசரமாக குணமடைந்து மீண்டு வருவதற்கு அவர்களுக்காக பிரார்த்திப்போம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.